வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். தமிழ்லைனு டைட்டிலும் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்கள்ஸ், இன்றைக்கி பிரியாணி கடையில் தான் இருக்கோம். ரிஜ்வான் பிரியாணி கடை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம். தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்தியன் ஆயில் வரும் மக்கள்ஸ். தொப்பமட்டிங்கிற ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர், கேள்விப்படாதவங்க சொல்லிக்கிறேன். தொப்பமட்டிக்கு முன்னாடியே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் வரும். அந்த பெட்ரோல் பங்கை தாண்டி ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ரைட் சைடில் இருக்குங்க இந்த கடை. உங்களுக்கு கடையோட டீட்டெயில்ஸு எங்கே இருக்குது, லொக்கேஷனு லொக்கேஷன் முடிஞ்சால் கமெண்டில் பின் பின் பண்ணுறேன். எல்லா டீட்டெயிலும் அவங்க கடைக்காரங்கள்ட்டே ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க, மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க மக்கள்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ், இதான் கடை, ரிஜ்வான் சிக்கன் பிரியாணி. அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் ஆர்டரின் பெருகி சைவம் மற்றும் அசைவம் செய்து தரப்படும். பார்க்க வாங்க மக்கள்ஸ், அப்படியே பார்க்கலாம். இவங்க ஆர்டரும் பேர்லேயும் செஞ்சு தராங்க மக்கள்ஸ். நம்ம அதையும் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். எல்லா டீட்டெயிலுமே அண்ணன்ட்ட கேட்டுக்கலாம், ஓனர்கிட்ட. நம்ம மாம்சு தான் இவர், வேற யாரும் இல்லை. பார்த்துக்கலாம் வாங்க, அப்படியே டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் மாமா, வாங்க. வணக்கம் வாங்க.
வணக்கம் மாம்ஸ், சொல்லுங்க மாம்ஸ், உங்கள் கடை பற்றி சொல்லுங்கள். எத்தனை வருஷமா அந்த கடை வச்சுருக்கீங்க?
வணக்கம். நாங்கள் கொப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் தள்ளு வண்டியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நம்ம கடை இருக்குங்க.
சரி
ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
சரிங்க
கடை கிடைச்சதுங்க
சரிங்க.
தாராபுரம் ரோட்டில். இந்தியன் பங்க் தாராபுரத்துலேருந்து வந்தால் தாராபுரத்துலேருந்து வந்தால் இந்தியன் பங்க் கிட்டேங்க நம்ம கடை.
தாராபுரத்துலேருந்து வந்தால் எப்படி வரணும், பழனியிலேருந்து வந்தால் எப்படி வரணும்? சரிங்க சரிங்க மேம்.
இந்த பக்கம் பழனி சைட்லேருந்து வந்தால் வேல்மகாலுக்கு ரெண்டாவது கடைங்க.
வேல் மகாலுக்கு ரெண்டாவது கடை.
வேல்மகாலுக்கு ரெண்டாவது கடை நம்மளுடைய.
ஓகே மேம். வேல் மகால் திருமண மண்டபம்னு சொன்னாவே எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிடும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்க மேம். நம்ம கடையில் என்னென்னங்க மேம் ஐட்டம் இருக்கு?
நம்மகிட்ட chicken biryani, chilli, leg piece, ஸ்பெஷலாக நம்மள்ட்ட சிக்கன் கிரேவி இருக்குங்க.
Okay ma'am. Chilli, சரி, சிக்கன் கிரேவி அப்படி பார்க்கலாங்களா?
சிக்கன் கிரேவி காட்டுங்க. சிக்கன் கிரேவி இருக்கும், அதை ட்ரை பண்ணிக்கலாம், மறுபடியும் சாப்பிடலாம்.
சரிங்க. ஓகே மேம். Okay ma'am. அது போக வேற என்னங்க மேம் இருக்கு?
ஈவினிங்கில் ஈவினிங்கில் வந்து மீன் சில்லி, மீன் பீஸு, மீன் மீன் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மேம். ஓகே மேம்.
எல்லா ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல்லாகவே இருக்கு மீன் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கு.
மீன் ஐட்டம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே மேம்.
நைட்டு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பிரியாணி கிடைக்கும்.
எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பிரியாணி கிடைக்கும்.
எட்டு ஒம்பது வரைக்கும் பிரியாணி சோறாக கிடைக்கும்.
எங்க பரவாயில்லைங்க மேம். சார் இப்போல்லாம் இந்த இந்த டைமுக்குலாம் பிரியாணி இருக்குமான்னு கேட்டால் இருக்காதுதான். நம்ம லைன் மேக்ஸிமம் கிடையாது. எட்டு ஒம்பது மணி வரைக்கும் பிரியாணி தர கடை எங்கேயுமே இல்லை, நம்ம லைன்ல இருக்கு.
இந்த குப்பம்பட்டி லைனில் கிடையாதுங்க.
ஓகே, கிடையாதுங்க.
நம்மளது வந்து காலையில் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் அவ்வளோ இருக்கும்.
சரிங்க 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 மேம்.
நீட்டாக இருக்கும்.
சரி.
குழந்தை சாப்பிட்ற முறையில் எந்த அர்ச்சனை போட்டால் கலக்காமல் நீட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே
சுத்த சுத்தமாக நம்மளே கறிக்கடை வச்சிருக்கிறதுனால நாங்களே எல்லாம் வெட்டிக்கிறது எல்லாமே அன்னன்னைக்கு அளவளவாக போட்டு முடிச்சுட்டு நீட்டாக செஞ்சு கொடுப்போம்.
சரி சரி. ஓகே ஓகே மேம். பிரியாணி என்ன ரேட்டுங்க மேம்? ஃபைனலாக அதுக்கு வந்தாச்சு.
நூறு சிக்கன் பிரியாணி நம்மகிட்ட எண்பது ரூபாய்ங்க.
ஓகே, சரிங்க மேம்.
மட்டன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, ஆர்டர் மூலியமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஸ்டார்ட். ஓகேங்க மேம்.
சிக்கன் வந்து கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய்ங்க, மட்டன் ரெண்டு ரூபாய்ங்க.
ஓ சரிங்க மேம்.
சாப்பாடு வந்து பிளேட் கணக்கு தான் இருக்கு, எண்பது ரூபா எண்பது ரூபா போயிட்டு இருக்கு.
எண்பது ரூபா. சரிங்க மேம். மற்றபடி இது chicken leg piece ma'am
இது எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கு.
fifty rupees.
எல்லாமே chicken chilli, chicken leg piece, மீன் சில்லி, சிக்கன் வறுவல் வந்து அறுபது ரூபாய்ங்க.
சரி
ஃப்ரை பண்ணா சிக்கன் வறுவலும் ஐம்பது ரூபா தான்.
சரி,
நீங்கள் வாங்க, வந்து சாப்பிடுங்க.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஆதரவு எல்லாரும் தாங்க.
சார் மக்கள்ஸ் அப்படியே ஒன்று ஒன்றா தொடர்ந்து பார்க்கலாம். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மக்கள்ஸ் பிரியாணி பாருங்க.
உங்களுக்கு பதினொன்று பதினொன்றைலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் கடை.
இந்த மா ஓகே மேம், ஓகே மேம்
எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு சிக்கன் பிரியாணி எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
இருக்கும். ஓகே மேம், வேறு லெவலில் இருக்கு மக்கள்ஸ். ஆவி பறக்க இருக்கு பிரியாணி, தயிர் பச்சடி, அது போக வந்து ஒரு கிரேவியும் கொடுக்குறாங்க மக்கள்ஸ். பிரியாணி கூட தயிர் பச்சடி இருக்குது, கிரேவியும் இருக்குது. இங்கே பாருங்க தயிர் பச்சடி, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கிரேவி எல்லாரும் வாங்க.
அப்படியே ஆளுங்க
இந்த பாருங்க மக்கள்ஸ், இப்போ தான் பன்னெண்டு மணி ஆகுது, கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. நல்லா ஃபேமஸ் மக்கள்ஸ். எண்பது ரூபாய்க்கு பிரியாணிங்கிறப்போ பெரிய விஷயம் தான் இது. நீங்கள் இங்கே பாருங்க மக்கள்ஸ், இதான் கடை. இங்கே பாருங்க, உட்காரக்கு நல்லா ஜம்முன்னு சேர்லாம் இருக்குது. நான் இங்கே நாலு பேர் உட்காரலாங்க, இங்கே நாலு பேர் உட்காரலாம். ரெண்டு டேபிள் போட்டிருக்காங்க மக்கள்ஸ். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் மக்கள்ஸ். வாங்க வந்து இந்த லைனில் வர்றவங்க வந்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. மாம்ஸ் வந்து சொல்லியிருப்பார், பழனியிலேருந்து வந்தால் வேல்மகால் பக்கத்துலன்னு. இந்த இங்கே தெரியுது பாருங்கள், இதான் வேல்மகாலுங்க. இது வந்து எஸ்ஆர்கே ஹோண்டா. இந்த பாருங்க ஹோண்டா ஷோரூம் இருக்குது பக்கத்துலேயே. இந்த ஷோரூம் பக்கத்தில் அப்படியே ஒட்டி கடைங்க. உங்களுக்கு பெருசாக நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் எஸ்ஆர்கே ஹோண்டா ஷோரூம் பக்கத்துலைங்க. அதே பழனிலேருந்து வந்தீங்கன்னா வேல்மகால் எஸ்ஆர்கே ஹோண்டா பக்கத்தில் லெஃப்ட் சைட்லைங்க. பழனிலேருந்து வரும்போது டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க மக்கள்ஸ், பார்த்துங்க. மக்கள்ஸ் ஃப்ரை போட்டுட்டு இருக்காங்க மாம்ஸ் நம்மளுக்கு சிக்கன் ஃப்ரை. ஹீட் பயங்கரமான ஹீட்டாக இருக்கு.
அப்ப சாப்பிடலானே.
இங்க பாருங்க மக்கள்ஸ், தாராளமாக போடுறாரு மாம்ஸ். எனக்கு மட்டும் இல்லை மக்கள், எல்லாருக்குமே இப்படிதான் தாராளமாக கொடுப்பாரு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் மக்கள். வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் பழனி சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எண்பது ரூபாய்க்கு பழனிலே பிரியாணி கிடைக்குதுன்னு சொல்லுவீங்க, அதை விட இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
இப்போ ஃப்ரைக்கு முட்டையெல்லாம் போடுவீங்களா மேம்?
ஆமாங்க, ஃப்ரைக்கு முட்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் right right okay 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 ma'am. Okay மக்கள் பிரியாணி போட்டாச்சு நமக்கு. தயிர் பச்சடி மக்கள்,
சிக்கன்
gravy. Okay ma'am. Okay overall ready ஆயிடுச்சு பாருங்க. Chicken biryani, raita, gravy, chicken fry, chilli மட்டும் வாங்கிக்கலாம் மக்கள், சொல்லிடுங்க. மக்கள்ஸ் வாங்க சாப்பிட்லாம். பிரியாணி போட்டாச்சு, மாம்ஸ் எல்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டாரு. சாப்பிடலாம் வாங்க. பிரியாணி பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படி காட்டுங்க. ஜம்முன்னு இருக்கு, இங்கே பாருங்க. வாங்க சாப்பிட்லாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில்லி வந்துருச்சு மக்கள், வேற லெவலில் இருக்கு. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கு. இந்த கிரேவிலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கு. அஜினோமோட்டோ எதுவுமே போடல. சூப்பர் மாம்ஸ், பிரியாணி வேற லெவலில் இருக்கு, பயங்கரம்.
ஓகேங்க. நன்றிங்க, நன்றி மேம்.
இங்கே பாருங்க சில்லி சாப்பிட்லாங்களா? முதல்ல ஃப்ரையாக ஆரம்பிச்சிடலாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க, வேற மாதிரி இருக்கு மக்கள், சுடுது மக்கள். சாப்பிட்றலாங்களா?
ஹலோ, என்ன லட்சுமா ஃபோன் பண்ண?
ஃப்ரை வேற லெவல் மாம்ஸ். முட்டை போட்டிருக்கனால ஃப்ரை வேற லெவல் இருக்கு.
அவங்களுக்கு
முட்டை முத முறையாக ஃப்ரைக்கு போட்டு இங்கே தான் பார்க்குறேன். மாம்ஸ் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்துருக்காரு, செம்மையாக இருக்கு மக்கள். அதுவும் சாப்பாடோட வச்சு சாப்பிடும்போது ரைஸோட வேற லெவல் டேஸ்ட்டு.
நகையெல்லாம் வித்துட்டாங்க.
சில்லியை பார்த்துடலாங்க.
ஊருப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க.
இங்கே பாருங்க மக்கள்,
நைட் ஃபோன் பண்ணி நான் செத்துருவேன்னு போனானாமா.
பயங்கரமாக சுடுது மக்கள்ஸ்.
நகையெல்லாம்
இங்கே பாருங்க சில்லி எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்க.
இவங்க ஆரம்பத்தில் நகை
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ஜூஸியாக இருக்குது மக்கள்ஸ்.
கேட்டா இருபது லட்சம் வச்சுட்டாங்க.
எல்லாமே சூப்பராக இருக்குது. பிரியாணி போட்டிருக்க பீஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. இந்த தாராபுரம் லைனு பழனி லைனில் இருக்கவங்க தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, வந்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்டில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அடுத்து வணக்கம் மாம்ஸ்.
வணக்கம். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
நம்மளுக்கு கேட்ரிங் இருக்குங்க. ரிஜ்வான் சிக்கன் கேட்ரிங் பிரியாணி கேட்ரிங் சென்டரும் இருக்குது நம்மள்கிட்ட.
சரிங்க மாம்ஸ். சரிங்க மாம்ஸ். சரிங்க மாம்ஸ்.
இதுதான் அந்த சென்டருங்க.
சரிங்க மாம்ஸ்.
இதுலேருந்து ஒரு கிலோலேருந்து உங்களுக்கு ஆயிரம் கிலோ பண்ணி தர அளவுக்கும் இங்கே இட வசதி இருக்குது.
ஓ சரிங்க மாம்ஸ். இட வசதி எல்லாமே இருக்குதுங்க.
நீட்டாக பண்ணிக்கலாம்.
சரிங்க மேம்.
எல்லா விசேஷத்துக்கும் பண்ணிக்கலாம். சைவம் அசைவம் அனைத்தும் பண்ணி, ஆமாங்க, ரெண்டுமே பண்ணி தரோம்.
எல்லா விசேஷம் ரெண்டுமே பண்ணுறீங்களா? ஓ சரிங்க மேம். சரிங்க மேம்.
நீங்கள் ஒரு கிலோ இருந்தாலும் சொல்லுங்கள்.
சரிங்க மேம். சரிங்க மேம்.
ஒரு கிலோ வந்து அஞ்சு பேர் அஞ்சு பேர் டு ஆறு பேர் சாப்பிட்லாங்க.
சாப்பிட்லாங்க.
நீங்கள் நீட்டாக ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சாலும் சொல்லுங்கள், ஒரு பந்திலாம் பண்ண மாதிரி சரி, அனைத்து செலவும் அத்தனை இதுவுமே நம்மளுக்கு சேர்ந்ததுங்க.
சரிங்க மேம். சரிங்க மேம். சரிங்க மேம்.
நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க மேம். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பண்ணுறீங்க.
வெஜ் நான்வெஜ், ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே.
சரிங்க மேம். சரி, நம்ம கேட்ரிங் பேர் என்னங்க மேம்?
ரிஜ்வான் கேட்ரிங்.
ரிஜ்வான் கேட். ஓ, கடை பேரே தான்.
ரிஜ்வான் கடை பேர் தான், கடை பேர் தான்.
கடை ரிஜ்வான் சிக்கன் பிரியாணி.
ஆமாங்க ஆமாங்க, கேட் ரிஜ்வான் கேட்ரிங் தானுங்க.
கேட்ரிங் வந்து ரிஜ்வான் கேட்ரிங்க. Super super ma'am. Super.
அப்பா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க.
Okay ma'am.
அண்ணன்
எப்படி மேம் வெளியில் போயினாலும் பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை இங்கே வெளியே போயும் பண்ணி கொடுக்கலாங்க?
வெளியே போவாங்க, அவங்களும் வெளியே போவாங்க.
ஓ, இப்போ வெளியூர்லேருந்து இப்போது மதுரை, திருச்சி இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து கூப்பிட்றாங்கன்னா போய் பண்ணி கொடுக்கலாங்க.
நம்ம வெளியே போவாங்க, எல்லா பக்கம் போவாங்க. எல்லா பக்கம் போயிட்டு தான் இருக்காங்க.
Right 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 right.
இப்பவும் அவங்க நீட்டாக போயிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க.
Okay okay ma'am.
குழந்தைய நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு நம்மள நம்ம பிரியாணி வந்து எந்த ஒரு பின்விளைவும் ஆகாதுங்க. இந்த நெஞ்செரிச்சல் அந்த இதெல்லாம் எதுவுமே ஆகாது.
எதுவும் ஆகாது. ஓகே, அதை அடித்து சொல்லுவீங்க.
குழந்தை குழந்தை குழந்தைய சாப்பிடலாம். அந்த மாதிரி வெறும் இஞ்சி பூண்டுல வீட்டு முறையில் செய்கிறத நம்ம செஞ்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இந்த அஞ்சு வருஷம் நல்ல முறை நல்ல முறையில் போயாச்சுங்க.
ஓகே மேம்.
இருக்கிறது இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஒரு கிலோ வேணாலும் சொல்லுங்க.
கண்டிப்பாக
எல்லாம் வாரம் வாரம் ஆர்டர் வந்துட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு.
கீழே நம்பர் தெரியும், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே மேம், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி
இது வரைக்கும் எல்லாம் சாப்பிட்ருப்போம், எல்லாமே டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நன்றி நன்றி.
சிக்கன் கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு, சில்லியும் சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே பிரியாணியும் சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக
டேஸ்ட் வைஸ் ஓகே மக்கள்ஸ், எல்லாமே சூப்பர். எண்பது ரூபாய்க்கு ஒரு பிரியாணி கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம், மிகப்பெரிய. எப்படி மேக்ஸ் இந்த ஐடியா வந்துச்சு எண்பது ரூபாய்க்கு பிரியாணி போடணும்னு உங்களுக்கு?
மாப்பிள்ளை, இந்த கீரனூர்ல மீன் கடை வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க மேம்.
பிரியாணி வந்து நாங்களே வெளியே தான் போய் சாப்பிட்ருக்குறோம்.
ஓகேங்க மேம்.
ஒரு பிரியாணி வேணுனாலோ வீட்டு விசேஷத்துக்கு எது வேணாலும் நாங்களே செஞ்சு நம்மளே வெளியே தான் போய் வாங்கிட்டு இருந்தோம்.
சரி,
சரி, நம்ம அதை நம்ம நம்ம ஊர்ல தரலாம், அதனால தான் அப்படி அப்படி ஆரம்பிச்சதுதானுங்க.
தரேங்க. க கண்டிப்பாக கண்டிப்பாக மேம் சார். இன்னைக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸாக வந்து நிற்கிது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக சூப்பர் மேம் சார், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதோட வீடியோ என்ன?
கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது.
ஓகே,
இப்போ தள்ள வண்டியில் கொடுக்குறாங்க, நாற்பது கொடுக்குறாங்க, அறுபது கொடுக்குறாங்க, அது வேற விஷயம், அது வேற விஷயம்.
அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் அது. கண்டிப்பாக.
அரிசி மாறலாம், இல்லை இந்த மசாலா ஐட்டங்கள் மாறலாம், அது வேற விஷயம்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இவன் ஒரு லெக் பீஸாக கொடுக்கறத கட் பீஸாக கொடுக்கலாம்.
கொடுக்குறாங்க.
பல விஷயங்கள் இருக்குது அதில்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
அதை வந்து நம்ம தொழில் தெரிஞ்ச ஆளுங்கிறதுனால நான் தெளிவாக சொல்கிறது.
ம் சரி, ஓகே ஓகே ஓகே.
நானும் மாஸ்டர் தான், எனக்கு எல்லா ஐட்டம் செய்ய தெரியும், செய்ய தெரியாத ஆள்லாம் கிடையாது.
ஓ சரி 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 சரிங்க.
எல்லா பிரியாணிலேருந்து சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து அனைத்தும் செய்வேன் நான்.
சரி சரிங்க. நீங்கள் இது வந்து இத்தனை நாளாக இங்கே சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு வயிறு பிரச்சனை அந்த மாதிரி எந்த பிரச்சனை இது வரைக்கும் இருந்ததில்ல?
நமக்கு அது நமக்கு வயிறுன்னு ஒன்று இருந்தால் தாங்க பிரச்சனை.
<laughs> ஒரே வார்த்தை அண்ணன் இப்படி சொல்லிட்டார் மக்கள்.
வயிறுன்னு ஒண்ணு இருந்தா தானே பிரச்சனை.
பிரச்சனை. கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம மூணு நேரம் நாலு நேரம் அஞ்சு நேரம் சாப்பிட்ற ஆளு கூட இருக்குது.
கண்டிப்பாங்க.
நம்ம ரெகுலராகவே ரெண்டு நேரம் தான் சாப்பிட்டுட்டு இருக்குது.
கண்டிப்பாக பிரச்சனை.
நமக்கு அது பெரிய விஷயமே கிடையாது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
உழைப்பு உழைப்புக்கு தகுந்ததை சம்பளமும் சரி,
கண்டிப்பாக.
சாப்பாடும் சரி.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
மகுடீஸ்வரன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓவராலாக பார்த்துருப்பீங்க எல்லாமே கடையை பற்றி தெளிவான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். எல்லாமே எண்பது ரூபாங்கிறப்போ பெரிய விஷயம் மக்கள்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு எண்பது ரூபா பிரியாணி நிறைய பக்கம் கொடுக்குறாங்க மக்கள்ஸ். டேஸ்ட் வைஸ் நான் சொல்கிறது டேஸ்ட் முக்கியம் மக்கள்ஸ். அதே மாதிரி பீஸ் முக்கியம். என்னதான் லெக் பீஸ் போட்டு முட்டை வச்சு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு கொடுத்தாலுமே பழனிலே கொடுத்துட்டு இருந்தாலுமே டேஸ்ட் நல்லா இருக்காது மக்கள்ஸ். என்னவோ சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே டேஸ்ட்டு பிரியாணி அச்சசல் அந்த டேஸ்ட்டு மாறவே மாறாதுங்க. இங்கே ஒருக்கா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா இண்டியன் ஆயிலுக்கு பக்கத்தில் ரைட் சைட்லிங்க, வேல்மகால் பக்கத்தில் எஸ்ஆர்கே ஹோண்டா ஷோரூம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க மக்கள்ஸ். பழனிலேருந்து வந்தாலும் தாராபுரத்தில் வந்தாலும் பொள்ளாச்சிலேருந்து வந்தாலும் ரைட் சைடில் இது வேல் மண்டபம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கடை பேரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரிஜ்வான் சிக்கன் பிரியாணி. கேட்ரிங் இருக்குது மக்கள்ஸ். நம்பர் டிஸ்பிளேல போயிட்டுருக்கோம், அவரோட கான்டாக்ட் நம்பரு. தொடர்ந்து பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல் ராஜா.
நெய் நெய் போடணும்.